அஸ்ஸலாமு அலைக்கும். லொஹருடைய தொழுகைக்காக புறப்பட்டோம் ரூமிலிருந்து. பாருங்கள், மப்பு மந்தாரமாக நல்லா இருக்குது. கிளைமேட் ரொம்ப அழகாக சேஞ்ச் ஆகிருக்கு. மழை நல்லா பேஞ்சிருக்கு, அடுத்து நல்லா பேய் இருக்குது. பாருங்கள், இந்த வானத்தை பாருங்கள், எவ்வளோ மப்பு மந்தாரமாக இருக்குது. ஹரமுக்கு போய் வரத்துக்குள்ளே நனைஞ்சிருவோமோன்ற ஒரு கவலையும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மஷூரா எப்படியோ அதன்படி லொஹருடைய தொழுகையை தொழுதுக்கலாம்னு இருக்கிறோம். பாருங்கள், மழை பேஞ்சு நிற்குது பாருங்கள், தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், மக்கள் அது ஒன்றும் பொருட்படுத்தாமல் போகிறாங்க. லொஹருடைய பாங் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் பாங்க அப்படியே ரெக்கார்ட் பண்ணுவோம். டேய், மேலே போய் பிரெட்டு சாப்பிட்டு வந்தா பசிக்குது எனக்கு.
நனைய முடியல. கிளாக் டவர் பாருங்க, கிளாக் டவர். அல்லாஹ் அருள் மழைக்காலம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்துக்கு பார்ப்போம்.
பாங்கு சொன்னோன்னே கடையை அடைத்து விட்டார்கள். பாருங்கள், கடையை திறந்து வச்சா முடிஞ்சு போச்சு. நம்ம ஊரில் இருந்தால் கடை திறந்தே கிடக்கும். இந்த தக்குவா இந்த தக்குவா வந்துட்டால் வாழ்க்கையில் எல்லாம் மாற்றமாயிரும். பாங்கு முடிட்டாண்டே. நம்ம ஊரில் மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. மழை வேகம் எடுக்குது, மழை வேகம் எடுக்குது, மழை வேகம் எடுத்துருச்சு. போகிறீங்களா? போகாதீங்க, மழை பெய்யுது, சளி பிடிச்சிக்கும், ஜுரம் வந்துடும். போய் ரூமில் தோந்துங்க. மழை பெய்யுது, போயிட்டு வந்தால் சரி வராது. சாயங்காலமாக போய்ங்க. மகரிப் மாதிரியே இருக்குது பாருங்களேன் அந்த பக்கம். மகரிப் ஆனால் எப்படி இருக்கும்? இங்கே மணி பன்னெண்டரை தான். அங்கே பாருங்கள், மகரிப் மாதிரியே தெரியுது சைடில். கடையை பூட்டியாச்சு. இல்லைன்னா கடையை ஒரேடியாக பூட்டிடுவாங்க. கிளாக் டவரே சுத்தமாக மறைஞ்சி போச்சு பாருங்கள். மேகம் அப்படியே ஃபுல்லாக மறைச்சிருச்சு. நல்லா பாருங்கள், கிளாக்கே தெரியல.
அந்த அளவுக்கு மழை இருட்டின்னு கட்டின்னு கிடக்குது. கொட்டு கொட்டும் கொட்ட போகுது. இந்த ஊரில் ஒரு பழக்கம், மழை பெஞ்சதுன்னா சந்தோஷப்படுவாங்க, மழையை ரசிப்பாங்க, ருசிப்பாங்க, மழையிலே நனைஞ்சு போவாங்க. நம்ம ஊரில் தான் மழையை திட்டுறோம். இந்த ஊரில் பாருங்கள், மழையிலே நடந்து போகிறாங்க. வாங்க, முடிஞ்சிருச்சு. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவதி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ரூம்லேயே லொஹர் தொழுதுக்கிறோம். நனைஞ்சிட்டு போயினா சளி ஜுரம் வந்துடும். அல்லாஹ் நீயத்தை பார்க்கக்கூடியவர். இன்னும் அமல் பின் நியாத். அல்லாஹ் நம் நீயத்துகளை கபூல் செய்வான. லாஸ்ட்டாக ஒன்று வாட்டி கிளாக் டவர்.